ஆஹா. ஆ.
ஆன்ல இருக்கால.
ஆ. இல்ல பேசுங்க ஒரு தடவை. ஆ. யப்பா. ம். நில்லுங்க, இப்பவுமே இல்லை, நில்லுங்க. ஏக்கா தலைவினோ என்னத்தெல்லாம் சொல்லி கிழிக்க போறேனோ. ஆ தெரியும் தெரியும். சுண்டை எவ்வளவு துண்டு போய் மறுபடியும். ஆஹா, ஏக்கா என்னக்கா நான் சொல்ல கஷ்டமா இருக்கு. ம் ஆரம்பிக்கணும். ஆ. என்ன வர முடியும்?
எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன். எந்த வேளை
துதிப்பேன்.
இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், இந்த வேளையிலும் துதிப்பேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட.
ஆமாம், வில்லிசை பாட.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட.
ஆமாம், வில்லிசை பாட.
வந்தருளும் இயேசுராஜனே.
வந்தருளும் இயேசு ராஜனே.
தாளந்தனை சேர்த்து கை தாளந்தோடு கீதம் பாட.
ஆமாம், தாளத்தோடு கீதம் பாட.
தாளந்தனை சேர்த்து கை தாளந்தோடு கீதம் பாட.
ஆமாம், தாளத்தோடு கீதம் பாட.
பிரசன்னத்தால் நிரப்பிடுமே வில்லிசை பாட.
ஆமாம், வில்லிசை பாட.
பிரசன்னத்தால் நிரப்பிடுமே வில்லிசை பாட.
ஆமாம், வில்லிசை பாட.
இப்பொழுதே இறங்கிடுமே.
இப்பொழுதே இறங்கிடுமே.
இயேசுவே உம் நாமத்தினை மகிமைப்படுத்திடவே.
ஆமாம், மகிமைப்படுத்திடவே.
இயேசுவே உம் நாமத்தினை மகிமைப்படுத்திடவே.
ஆமாம், மகிமைப்படுத்திட.
கிருபையை பொழிந்திடுமே.
கிருபையை பொழிந்திடுமே.
இந்த நிகழ்ச்சியை பார்க்க வந்த அப்பா அம்மாமாருக்கு வணக்கம்.
ஆமா, எல்லோருக்கும் வணக்கம்.
அண்ணன் அக்காமாருக்கு வணக்கம்.
ஆமா, எல்லோருக்கும் வணக்கம்.
பெரியோரு சிறியோருக்கு வணக்கம். இந்த வில்லுப்பாட்டை கேட்க எல்லாரும் உட்கார்ந்துருங்க.
சரிக்கா.
தூரத்தில் இருப்பவர்களும் நின்று கொண்டு இருப்பவர்களும் கையில செல்போன் வைத்திருக்கிறவர்களும் என் அன்பு மக்கள் எல்லாருக்கும் ஒன்று சொல்லுதே, நல்லா கேட்டுக்கிடுங்க. அந்த செல்லுக்காரன் கையும் அந்த சரங்குக்காரன் கையும் சும்மா இருக்காது. அதனால எல்லாரும் எங்க பாட்டை நல்லா கேளுங்க.
சரிக்கா, நாங்க நல்லா கேட்டுக்கிட்டோம்.
அக்கா, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி முடிச்சிட்டீங்க. உங்களுக்கும் வணக்கம் அக்கா. இன்னைக்கு வில்லுப்பாட்டுல எதை பற்றி சொல்ல போறேன்னு கொஞ்சம் விளக்கமாக தான் சொல்லுங்களேன்க்கா.
நாம எதை பத்தி பார்க்க போகிறோம் தெரியுமா?
தெரியாதக்கா, நீங்க சொன்னாதானக்கா தெரியும்.
நம்ம வேதாகமத்தில் நிறைய தீர்க்கதரிசி இருக்காங்கங்க. அதுல ஒருவரை பத்தி தான் சொல்ல போகிறேன்.
தீர்க்கதரிசினா யாருக்கா? புரியும் படையா சொல்லுங்க.
தீர்க்கதரிசனா பிற்காலத்தில் நடக்கக்கூடியதை முன்கூட்டி அறிவிக்கிற மனுஷர் தான் தீர்க்கதரிசி.
சரிக்கா, வேதாகமத்தில் எந்த தீர்க்கதரிசி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
கிமு எட்டாம் நூற்றாண்டு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த வேதாகமத்தில் யோனா எழுதிய புஸ்தகத்தில் நாலு அதிகாரம், இதில் மொத்தம் நாற்பத்தெட்டு வசனம் இருக்குங்க. அதை தான் உங்ககிட்ட விளக்கமாக சொல்ல போகிறேன்.
யோனா என்பதற்கு என்ன அர்த்தம்?
யோனா என்பதற்கு புறா என்று அர்த்தம்.
அமிதாயின் மகன் யோனாவுக்கு, அமிதாயின் மகன்
யோனாவுக்கு
கர்த்தரின் வார்த்தை வெளிப்பட்டது.
கர்த்தரின் வார்த்தை வெளிப்பட்டது
அமித்தாயின் மகன் யோனாவுக்கு.
அமித்தாயின் மகன் யோனாவுக்கு.
என்ன வார்த்தைக்கா யோனாவுக்கு கர்த்தர் சொன்னார்?
அசிரிய நகரத்திலே நினிவே பட்டணத்திலே
மக்கள்
அக்கிரமம் அவர் சமூகத்தில் வந்து எட்டியது. அசிரிய நகரத்திலே நினிவே பட்டணத்திலே மக்கள் செய்த அக்கிரமம் அவர் சமூகத்தில் வந்து எட்டியது.
அசிரிய தேசத்தில் தலைநகரம் எது தெரியுமா? சொல்லுங்க பாப்போம்.
நம்ம நாட்டில் தலைநகரம் எதுன்னு கேட்டா அதுவே தெரியாம இருக்கின்ற இந்த காலத்துல அசிரிய நாட்டில் தலைநகரம் எதுன்னு கேட்டா எப்படிக்கா தெரியும்?
அசிரிய தேசமாகிய செல்வ செழிப்புள்ள நினிவே பட்டணத்துக்கு விரோதமாக பேச வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார்.
குடி வெறி கொலை வெறி அநியாயம் அக்கிரமம்.
குடிவேறி கொலை வெறி அநியாயம் அக்கிரமம்.
கொள்ளையடி தாடி உண்டு இந்த நல்ல ஊருதான்.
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 யோனாவை கர்த்தர் இந்த ஊருக்கு தான் போக சொன்னார்.
அக்கா, யோனா திக்கத்தசி எந்த நினைவு பட்டணத்து போனாக்கா? நீ வேணா என்ன அர்த்தம் கொஞ்சம் போய் மட்டும் தான் சொல்லுங்களேன்.
நினிவேனா அழகிய நகரம் என்று பெயருண்டு. கர்த்தருடைய சமூகத்துக்கு விலகி யோப்பா பட்டணத்திற்கு போய் தர்ஷீசுக்கு போனான்.
எப்படிக்கா போனாரு? அந்த காலத்தில போக்கு வசதி இல்லாத காலமாச்சே, எப்படிக்கா வேற நாட்டுக்கு போக முடியும்?
கர்த்தருடைய சமூகத்துக்கு விலகி கப்பல்ல போனான்.
இவன் பெரியோனா சொல்லாமல் போனான். தர்ஷீசுக்கு கப்பல் ஏறினான்.
இவன் பெரியோனா சொல்லாமல் போனான். தர்ஷீசுக்கு கப்பல் ஏறினான்.
தேவ சித்தத்துக்கு விலகி ஓடினான்.
தேவ சித்தத்திற்கு விலகி ஓடினான்.
தனிமையாக அவன் தூங்க போனான். நினிவேதனை யோனா மறைந்து போனான்.
தனிமையாக அவன் தூங்க போனான். நீ நிவேதனே
யோனா மறைந்து போனான்.
ஏலேலோ ஏலேலோ
ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ. போனானே போனானே அடித்தட்டில் அயன் தேடி சிறை போனானே.
போனானே போனானே அடித்தட்டில் அயன் தேடித்திய போனானே.
காணாமல் போனானே கர்த்தரின் பார்வைக்கு கடந்து போனானே.
காணாமல் போனானே கர்த்தரின் பார்வைக்கு கடந்து போனானே.
ஏலேலோ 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 ஏலேலோ
ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ
ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ.
அக்கா, கடலில் காற்று அகரமாக இருக்குமே, கப்பலில் போன மக்களுக்கு என்ன ஆயிருக்கும்?
கப்பல் உடைந்து போகக்கூடிய அளவுக்கு பெரிய காற்று வீசியது.
கடல் கொந்தளித்து பொங்கி கப்பலாடி செல்கையில், கடல் கொந்தளித்து பொங்கி கப்பலாடி செல்கையில், புயல் காற்று சீறி வீச பகிர்ந்து போகையில், புயல் காற்று சீறி வீச பகிர்ந்து போகையில், இயேசு எங்களிடம் வந்து கப்பலோட்டி ஆயிரும்.
இயேசு
எங்களிடம் வந்து கப்பலோட்டி ஆயிரும். காத்தமர்ந்து துணை நின்று கரை சேர செய்திடும்.
காத்தமர்ந்து துணை நின்று கரை சேரச் செய்திடும்.
கடலில் பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று.
அப்புறம் என்ன நடந்ததுன்னு விளக்கமாக சொல்லுங்க அக்கா.
கப்பற்காரர் பயந்து அவனவன் உயிர் பிழைக்க கப்பலில் உள்ள வேண்டாத பொருட்களை எல்லாம் கடலில் தூக்கி எறிந்து கப்பலை லேசாக்குங்கள் என்று மாலுமி கூறினார்.
அண்ணே, நீ வலை எடுத்து கடலில் போட்டு விடு. இதோ வேண்டா போல்கள் எல்லாத்தையும் கடலில் போட்டு விடுங்க.
எல்லாரும் எல்லா பொருட்களையும் தூக்கி போட்டாச்சா?
போட்டாச்சுக்கா.
ஆனா இன்னும் கப்பல்ல நிறைய பொருள் இருக்குன்னு நினைக்கேன், அதையும் தூக்கி கடல்ல போடுங்கன்னு மாலுமி சொன்னாங்க.
வாங்க எல்லாரும் அடித்தட்டுல போய் பார்க்கலாம். இங்க ஒருத்தன் தூங்கி கொண்டிருக்கிறான்.
அக்கா, யோனா கவலையே இல்லாம நல்லா தூங்கிட்டு இருக்கார. பிறகு என்ன பண்ணினாங்க கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்க்கா.
மாலுமி யோனாவிடம் போய் நாம் அழிய போகிறோம், உள் தேவனை வேண்டிக்கொள் என்று யோனா மாலுமி எழுப்பி விட்டுட்டாரு. கூடுமே எல்லாம்
கூடுமே,
உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது
ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல.
கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மால் எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. பிறகு கடலில் காட்சி புயல் எல்லாம் நின்ட்டாக்கா. பிறகு என்ன நடந்தது?
மாலுமி யார் நிமித்தம் இந்த ஆபத்துன்னு அறியணும், அதனால சீட்டு போட்டு எடுப்பேன்னு வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வச்சாங்க.
மாலுமி சீட்டு போட்டதிலே யோனாவின் பேருக்கு சீட்டு
விழுந்தது. மாலுமி சீட்டு போட்டதிலே யோனாவின் பேருக்கு சீட்டு விழுந்தது.
யார் நிமித்தம் இந்த ஆபத்தென்று அனைவருமே இதை அறிந்து கொண்டனர்.
யார் நிமித்தம் இந்த ஆபத்தென்று அனைவருமே இதை அறிந்து கொண்டனர்.
அக்கா, யோனாவை பிறகு என்ன செய்தான்னு சொல்லுங்கக்கா.
யோனாவிடம் நிறைய கேள்வி கேட்டன. உன் தொழில் என்ன?
அவன் என்னால செஞ்சிருப்பான்?
நீ எங்கிருந்து வருகிறாய்?
அவன் எங்க நின்றுருப்பான்?
உன் தேசம் என்ன?
அவன் என்ன தேசத்துல வந்திருப்பான்?
நீ என்ன ஜாதியான் என்று மாலுமி கேட்டார். யோனா
என்னும் எபிரேயன் தேவ சமூகத்தில் விலகி ஓடி யோனா என்னும் எபிரேயன் தேவ சமூகத்தில் விலகி ஓடி
நினிவே போகவில்லையே, அவர் நினிவே போகவில்லையே,
நினிவே போகவில்லையே, அவன் நினிவே போகவில்லையே.
நீயோ முன்னையே தேவ பிள்ளையே,
நீயோ முன்னையே தேவ பிள்ளையே,
நீதிமான் என்று எண்ணுகிறாயோ,
நீதிமான் என்றும் எண்ணுகிறாயோ,
ஏன் இதை செய்தார் என்றார், ஏன்
இதை செய்தார் என்றார்,
ஏன் இதை செய்தார் என்றார், ஏன் இதை
என்றார், செய்தார் என்றார்.
நாமும் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகி ஓடினா நம்மளுக்கு இவ்வளவு ஆபத்தெல்லாம் வரும் என்று சொல்லிருங்களே, அப்படிதானே?
பிறகு யோனாவை என்ன செய்தாங்கன்னு சொல்லுங்கக்கா.
முன்னை விட அதிகமாக கடல் கொந்தளிப்பு கொண்டிருந்தபடினால் யோனா என்னை தூக்கி கடல்ல போட்டு விடுங்க, கொந்தளிப்பு எல்லாம் அடங்கிவிடும் என்றார்.
எப்படிக்கா ஒரு உயிருள்ள மனுஷனை கடல்ல தூக்கி போட முடியும்? அது பாவம் தானேக்கா.
மனுஷர்கள் எல்லாரும் பயந்து போய் யோனாவை கடல்ல போட்டு விட்டாங்க. நடுசமுத்திரத்தில் கொந்தளிப்பு அடங்கி அமைதலாயிற்று. குற்றமில்லாத இரத்தத்தை எங்கள் மேலே சுமத்தாதேயும்,
குற்றமில்லாத ரத்தத்தை எங்கள் மேல் சுமத்தாதே.
கர்த்தருக்கு பலியிட்டு பொருத்தனை செலுத்தினார்கள்.
கர்த்தருக்கு பலியிட்டு
பொருத்தனை செலுத்தினார்கள். யோனாவை கடல்ல போட்டவுடன் என்ன நடந்திருக்கா? அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக தான் சொல்லுங்களேக்கா.
விளக்கமாக சொல்லுதேன், நல்லா கேட்டுக்கணுங்க. யோனாவை கடல்ல போட்டவுடன் அவனை விழுங்க கர்த்தர் ஒரு மீனை அனுப்பினார். மீனும் யோனாவை விழுங்கிட்டு யோனா மீன் வயிற்றுக்குள்ள போய் அவன் கையை உயர்த்தி அவன் கடற்பாசி எல்லாம் அவன் கையை சுற்றது. உடனே உடனே யோனா மீன் வயிற்றுக்குள் ராம்பகல் மூன்று நாள் இருந்தான்.
சென்றானே சென்றானே
மீனின் வயிற்றுக்குள் சென்றானே.
சென்றானே சென்றானே மேரி வயிற்றுக்குள் சென்றானே.
வென்றானே விண்ணப்பம் செய்து நல்லவர் நல்ல கரை சேர்த்து விட்டாரே.
வென்றானே விண்ணப்பம் செய்தே நல்ல வல்லவர் நல்ல கரை
சேர்த்து விட்டாரே.
மீன் வயிற்றுக்குள்ள போய் யோனா என்ன செஞ்சிருப்பாங்கக்கா? அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா தான் சொல்லுங்களேன்.
மீன் வச்சுக்குள்ள போய் யோனா விண்ணப்பத்தை செபம் விண்ணப்பத்தை கேட்டு ஜெபம் செய்தார்.
விண்ணப்பத்தை கேட்பவரே
என் கண்ணீரை காண்பவரே, விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, உயிர் தருபவரே,
ஸ்தோத்திரம் ஏசப்பா,
உயிர் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசப்பா.
யோனா மீன் வயிற்றுக்குள்ள போய் ஜெபம் செய்தார்.
யோனா மீன் வச்சுக்கிட்டு ஜெபம் செ- சொ- ஜெபம் பண்ணலாம்னு சொல்லிட்டீங்களே, அப்போ நம்ம இந்த இடத்தில் இரு எ- எந்த இடத்தில் இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணாம சொல்லிட்டீங்களே, அப்படியானே அக்கா?
யோனா இந்த இடத்த கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இடம் நடுசமுத்திரத்தில் ஒரு மீன் வயிற்றுக்குள் அலை, கடல், கொந்தளிப்பு, நீரோட்டம் எல்லாம் யோனா இருக்க மீன் வயிற்றில் போய் வயிற்றில் போய் அலை கடல் எல்லாம் அடிக்கும். அப்பதான் யாராவது ஒருத்தர் யோனா எழுதிய புஸ்தகத்தில் இரண்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனத்தில் தண்ணீர் எல்லாம் என்னை நெருக்கியது,
ஆழி என்னை சூழ்ந்தது,
கடற்பாசி என் தலை சுத்தியது,
கடலில் அடிவாரம் வரை போனானேன்.
எனக்கு மீன் வயிற்றுக்குள்ளே ஒரே இருட்டு,
ஆனாலும் என் பிராணனை தப்புவித்தீர்.
யோனா ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு பொருத்தனை செலுத்தினார்.
நெருக்கத்திலே
கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன், குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார், நெருங்கி வந்த குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார்.
நெருக்கத்திலே நெருங்கி வந்த
கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன், கர்த்தரையே துதிப்பேன்,
காலமெல்லாம் துதிப்பேன். நல்லவர் வல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன், நல்லவர் வல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன். கர்த்தரையே
துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன், கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்ல வல்ல.
அப்படியாக்க நாம் ஆக அப்படியாக்க நாமும் பாவம் செய்யாமல் மற்றவர்களுக்கு நற்கிரியை செய்து வந்தால் நம்மையே மன்னிப்பார் என்று சொல்லிருங்களே, அப்படிதானே?
நம்ம வேதாகமத்தில் சொல்லியிருக்கு, நீ பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்கேயும் நான் இருப்பேன் என்று சொன்னவர் நம்ம ஏசப்பா தானே. அதனால யோனாவை விழுங்கிய மீனுக்கு கட்டளையிட்டு மீன் கரையில கொண்டு போய் மூன்று நாளுக்கு பிறகு கக்கி போட்டது.
பிறகு யோனாவுக்கு உயிர் இருந்ததா இல்லையா?
மீன் யோனா மீன் வயிற்றுக்குள்ள போய் உயிரோடு தானே இருந்தான். ஜெபம் பண்ணினான், உயிரோடு கரை சேர்ந்தான்.
அடுத்து எங்க போனார், எதுக்கு போனார், கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேக்கா.
சொல்லுத நல்லா கேட்டுக்கிடுங்க. இரண்டாந்திரம் வார்த்தை உண்டாகி நீ மகா நகரமாகிய நினிவேக்கு போ என்று கர்த்தர் சொன்னார். போனானே
போனானே யோனா நினிவேக்கு போனானே, போனானே போனானே யோனா நினிவேக்கு போனானே.
தேசம்
அழியுமென்றானே தேவன் பாசம் மறந்து போனானே. தேசம் அழியுமென்றானே தேவன் பாசம் மறந்து போனானே.
யோனா நினிவே நகரம் அழியும் என்று சொல்கிறாரே, எதற்கு நினிவே நகரம் அழியும் என்று அந்த மக்களிடம் சொல்லுகிறார்?
நினிவே நகர் நினிவே நகர் மக் நினிவே நகர் பாவத்தினால் நிறைந்த நகரமானதால் கர்த்தர் கோபத்தில் இந்த பட்டணத்தில் அழிக்க நினைத்தார். அதை எச்சரிப்பாக போய் மக்களிடம் போய் சொல்ல சொன்னார். யோனா அந்த பெரிய நகரத்தில் எப்படி போய் சொல்லுன்னு பயந்து போய் தர்ஷீசுக்கு போனான். ஆனாலும் யோனாவை கர்த்தர் இங்கே அழைத்து வந்தார்.
சரி, யோனாவை நினிவே நகரத்தை கொண்டு விட்டு இந்த நகரம் அழிந்து வந்துட்டு போய் மட்டும் தான் சொல்லுங்கக்கா.
நினிவே மக்கள் நினிவே மக்களை மனம் திரும்ப வைக்காமல் நாற்பது நாட்கள் நினிவே பட்டணம் அழியும் என்று சொன்னது செய்தி ராஜாவுக்கு கிடைத்தது. உடனே ராஜா என்ன சொன்னார் தெரியுமா?
பெரியோரும் சிறியோருமான மக்களும் மிருகமும் கூடி, பெரியோரும் சிறியோருமான மக்களும் மிருகமும் கூடி உபவாசம் செய்து மனஸ்தாபப்பட்டு, வாசம் செய்து மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பினார்கள், மனம் திரும்பினார்கள்.
ஜனங்கள் மிருகங்கள் எல்லோரையும் நாற்பது நாட்கள் பொல்லாத உபவாசம் செய்ய செய்து பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி அவர்களின் கிரியை பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி திரும்பி தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு செய்யாதிருந்தார்கள்.
நாம உபவாசித்து ஜெபம் செய்தால் தேவன் நமக்கு விடுதலை தருவார் என்பதை நாங்களும் அறிந்து கொண்டோம்.
அது மட்டும் இல்ல, தேவனின் என் பிள்ளைகள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி அவர்கள் கிரியைகளை பார்த்து தான் செய்ய இருந்து அதை தீங்கை தீங்கை மனஸ்தாபப்பட்டு செய்யாதிருந்தார்.
ஆமணக்கு செடி காய்ந்த பொழுதும் யோனா எப்படிக்கா அதில் படுத்தாங்க?
உடனே யோனாக்கு கோபம் வந்துட்டு ஆண்டவரை நோக்கி நான் உயிரோடு இருப்பதை பார்க்கிறோம், சாகிறது நலமா இருக்கும் என்றான். யோனா என்ன எதற்கு இங்க அழைத்து வந்தீர்? நான் சாக விரும்புகிறேன், என்ன எதற்கு இங்க அழைத்து வந்தீர் என்று சொன்னார். அப்போ இயேசு சொன்னார், திரும்பு, மனம் திரும்பு, பரலோகம் சமீபமே,
திரும்பு, மனம் திரும்பு, பரலோகம் சமீபமே. திரும்பு, இயேசுவை விரும்பு, அவர் வருகை சமீபமே. விரும்பு, இயேசுவை விரும்பு,
அவர் வருகை சமீபமே.
காலங்கள் போனால்
திரும்பாது, கிருபை நாட்களை தள்ளாது.
காலங்கள் போனால் திரும்பாது, கிருபை நாட்களை தள்ளாது. திரும்பு, மனம் திரும்பு, பரலோகம் சமீபமே.
திரும்பு, மனம் திரும்பு, பரலோகம் சமீபமே.
விரும்பு, இயேசுவை விரும்பு, அவர் வருகை சமீபமே.
விரும்பு, இயேசுவை விரும்பு, வருகை சமீபமே.
அவர்
மனம் திரும்பி நீ எரிச்சல் அடையக்கூடாது என்று.